வந்து இருக்கிற வேத விநாயகர். இங்க நம்ம வேத விநாயகர் சுவாமி விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா எங்குமே இல்லாம கையில ஓலைச்சுவடி வச்சிருப்பாரு. இந்த பக்கம் ஓலைச்சுவடி வச்சிருப்பாரு கையில. இந்த பக்கம் அதாவது வலது கையில அபயகரம் ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இடது கையில வந்து ஓலைச்சுவடி வச்சிருப்பாரு. பாத்தீங்கன்னா அம்பாள் வந்து ருத்ர ஆதி மகாகாளி. உங்க பேர் வந்து ருத்ர ஆதி மகாகாளி. அம்பாள் வந்து 8 கையோட இருப்பாங்க. 8 கையோட ஒரு கையில வந்து பாசம் அங்குசம், ஒரு கையில வந்து சங்கு சக்கரம், ஒரு கையில சூலம். ஆலயத்துக்கு அதிகாரி வந்து காளி ஸ்வரூபம் தான். அம்பாள் வந்து ருத்ர ஆதி மகாகாளி தான். இங்க சாந்த சுரூபமா பராசக்தி இருந்தாலும் ருத்ர பராசக்தியா இருந்தாலும் முக்கர சுரூபமா வினை தீர்க்கிறது எல்லாமே ருத்ராதி மகாகாளி தான். இங்க அந்த அம்மா தான் எல்லா விஷயமும் அந்த எல்லாருக்கும் மக்களை வேண்டுதல குறையெல்லாம் தீர்த்து வைக்கிறது இவங்க தான். அது அவங்க ஒரு கையில சின்மத்துறையோட ஞான சுரூபமா, ஒரு கையில சின்மத்துறையோட, ஒரு கையில இடது கையில சூலத்தோட அம்மா அமர்ந்திருப்பாங்க. புத்தங்கால் வச்சு ஒரு காலை வலது காலை மேல தூக்கி வச்சு இடது காலை கீழே தொங்க விட்டு அம்மா உட்காந்துருப்பாங்க. அதுதான் நம்ம நடுவுல சிங்க வாகனம். இங்க சிங்க வாகனத்துலதான் அம்மா உட்காந்து அருள்வாக்கே சொல்லுவாங்க. இங்க உள்ள சிங்க வாகனம் இருக்கும். சிங்க வாகனத்துல மேல அமர்ந்துதான் அம்மா அருள்வாக்கு சொல்லுவாங்க. இங்க வெளியில பாத்தீங்கன்னா ஐயா அகஸ்தியர், நம்ம குருநாதர் அகஸ்தியர் குருநாதர் இருக்காரு. இங்க பாத்தீங்கன்னா அகஸ்தியர் கையில வந்து சின்மத்துறை இருக்கும். இந்த கையில வந்து கமண்டலம் வச்சிருப்பாரு. எல்லாத்துக்கும் இங்க பார்த்தோம்னு பாத்தீங்கன்னா நம்ம வராகி அம்மா எங்குமே இல்லாம நம்ம ஆலயத்துல வந்து அம்பாவுடைய வந்து படத்தளபதினு சொல்றது வராகி தான். அம்பாவுடைய வந்து ராஜராஜ திரிபுரசுந்தரி படத்தளபதினு பாத்தீங்கன்னா வராகி அம்மா தான். இங்க வராகி அம்மா வந்து அஷ்ட கையோட 8 கையோட இருப்பாங்க. இது வந்து இந்த அம்பாள் வந்து எல்லா இந்த மாந்தை சம்பந்தமா தீர்க்கிறதோ இந்த செய்வன தீர்க்கிறதோ அந்த வராகி பிரசித்தம். வராகினாலே பிரசித்தம் அதுக்குதான். ஆனா கேட்ட வரத்தை உடனே கொடுக்கறதுல வராகிக்கு இடையே அணுகிறாருன்னு சொல்லுவாங்க. பிரத்யங்கரா, உக்கர பிரத்யங்கரான்னு சொல்லுவோம். இங்க அம்பாள் வந்து எப்பவுமே உக்கரஸ்வரூபமா தான் இருப்பாங்க. எந்த இடத்துலயுமே இல்லாத அம்பாள் வந்து இங்க 12 கையோட இருப்பாங்க. 12 கையோட உக்கர பிரத்யங்கரான்னு சொல்லுவோம். அம்பாளுடைய முகம் பார்த்தீங்கன்னா சிங்க முகம். அம்பாளுடைய பிரத்யங்கரானாலும் சிங்க முகம் தான். அதோட பத்திரகாளின்னு சொல்லுவோம். அதோட வேதத்துக்கு தலைவி இவங்க தான். ரிக் யஜுர் சாம அதோட வேதத்துல அதோட வேதத்தோட தலைவி இவங்க தான். இவங்க பேர் தான் அதோட பத்திரகாளின்னு சொல்லுவோம் தமிழ்ல. இங்க நாகம்மா நாகவலின்னு சொல்றது இவங்க தான். இவர் தத்ரூபமா இங்க நாகஸ்வரூபமாவே இருப்பாங்க. உருவம் கிடையாது, நாகஸ்வரூபமா தான் இருக்கிறாங்க. அதனால நாகவலின்னு சொல்றோம். இந்த நிலையில இன்னொருத்தர் இருக்கிற முக்கியமா கருப்பண்ண சுவாமி. இது எல்லாருக்கும் தெரியும், 18ஆம் படி கருப்புன்னு சொல்லுவோம். சங்கிலி கருப்பு, மாட கருப்பு ஓன்னு சொல்லுவோம். அதனால இங்க இருக்கிற வந்து 18ஆம் படி கருப்பு சாமி தான். இவர் ருத்ர மந்திரகாளின்னு பேரு. இவங்க பேரு ருத்ர மந்திரகாளின்னு பேரு. இங்க அம்மா அதே மாதிரி 12 கையோட இருப்பாங்க. 12 கையோட ஒரு கையில சூலமும் ஓலைச்சுவடியும் இருக்கும். இந்த இடத்துல வந்து அபயம், இந்த இடத்துல வந்து அங்குசம். இந்த சுவாமி பிரிச்சிருப்போம். சோடசம்னா 16, சோடசம்னா 16, 16 செல்வங்களை ஐஸ்வர்யம் தரக்கூடாத சுவாமியா நடராஜ சுரூபமா இங்க இருக்கார். நடராஜ பதிலா நடராஜன்ற பேர்ல சோடச நடராஜரா இங்க சுவாமி இருக்கார். இந்த சோடச இது வந்து அம்பாள் இங்க சொல்ற வாக்கு சொல்ற வந்து அமர்ந்து வாக்கு சொல்ற வாக்குப்பீடம் சிங்கப்பீடம், சிம்மபீடம்னு சொல்லுவோம். இங்கதான்
சாமி, இந்த ருத்ர பராசக்தி அம்மன் கோவில்ல என்னென்ன சாமி சிலைகள் இருக்கு, இதனோட வரலாறு என்ன, இதனோட ஸ்பெஷல், ஒவ்வொரு சாமிக்கும் தனித்தனியான ஸ்பெஷல் இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே சொல்லுங்க.
நம்ம இங்க பாத்தீங்கன்னா முதல் இருக்கிற வேத விநாயகர். இங்க நம்ம வேத விநாயகர் சுவாமி விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா எங்குமே இல்லாம கையில ஓலைச்சுவடி வச்சிருப்பார். இந்த பக்கம் ஓலைச்சுவடி வச்சிருப்பார் கையில. இந்த பக்கம் அதாவது வலது கையில அபயகரம் ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இடது கையில வந்து ஓலைச்சுவடி வச்சிருப்பார். உங்களுக்கு பாத்தீங்கன்னா தெரியும், விநாயகர் கையில ஓலைச்சுவடி இருக்கும். விநாயகர் வந்து விநாயகர் கையில ஓலைச்சுவடி இருக்கும். அது வந்து வேத விநாயகர்னு பேரு, விநாயகர் பேர். விநாயகர் பேரு வேத விநாயகர்னு நம்ம சுவாமியை சொல்றோம் விநாயகரை. இங்க பாத்தீங்கன்னா அம்பாள் வந்து ருத்ர ஆதி மகாகாளி. உங்க பேர் வந்து ருத்ர ஆதி மகாகாளி. அம்பாள் வந்து 8 கையோட இருப்பாங்க. 8 கையோட ஒரு கையில வந்து பாசம் அங்குசம், ஒரு கையில வந்து சங்கு சக்கரம், ஒரு கையில சூலம், முண்டை சிரஸ் வச்சிருப்பாங்க. ஒரு கையில சங்கு சக்கரம், ஒரு கையில வந்து கத்தி கேடயம் வச்சிருப்பாங்க, கபாலம் வச்சிருப்பாங்க. இந்த கையில ஓலைச்சுவடி, இந்த கையில இடது கையில அபயம். இந்த அம்பாள் வந்து ருத்ராதி மகாகாளின்னு பேரு அம்பாள் பேரு. இந்த மகா சண்டிகா, அதாவது தசமகா வித்யா ஸ்வரூபத்துல தட்சிணகாளி ரூபமா இங்க அம்பாள் இருக்காங்க. தட்சிணகாளி ரூபமா இருக்கிறதுனால எங்க அம்பாளுக்கு வந்து ருத்ராதி மகாகாளின்னு பேரு. ருத்ரஸ்வரூபமா சிவன் இருக்கிறதுனால பராசக்தி ருத்ரபராசக்தி அம்பாள் பேரு. காளி பேரு ருத்ராதி மகாகாளின்னு பேரு. இங்க காளி இது வந்து மெயினா முக்கியமா பாத்தீங்கன்னா அம்பாள் வந்து காளி சுரூபமா தான் இருக்கிறாங்க. ருத்ரபராசக்தி நாம கொண்டு வந்தாலும் அம்பாள் வந்து இங்க அதிகாரி வந்து இந்த ஆலயத்துக்கு அதிகாரி வந்து காளி சுரூபம் தான். அம்பாள் வந்து ருத்ர ஆதி மகாகாளி தான். இங்க சாந்த சுரூபமா பராசக்தி இருந்தாலும் ருத்ரபராசக்தியா இருந்தாலும் முக்கரஸ்வரூபமா வினை தீர்க்கிறது எல்லாமே ருத்ராதி மகாகாளி தான். இங்க அந்த அம்மா தான் எல்லா விஷயமும் எல்லாருக்கும் மக்களை வேண்டுதல குறையெல்லாம் தீர்த்து வைக்கிறது இவங்க தான். அதிகாரியே அடுத்து எல்லாம் பண்றது இவங்க தான். பின்னாடி நம்ம பாத்தீங்கன்னா பராசக்தி ருத்ர பராசக்தி அம்பாள் முன்னாடி நான் சொல்லியிருக்கேன். அவங்க ஒரு கையில சின்முத்திரையோட ஞான சுரூபமா, ஒரு கையில சின்முத்திரையோட, ஒரு கையில இடது கையில சூலத்தோட அம்மா அமர்ந்திருப்பாங்க. புத்தங்கால் வச்சு ஒரு காலை வலது காலை மேல தூக்கி வச்சு இடது காலை கீழே தொங்க விட்டு அம்மா உட்காந்துருப்பாங்க. ஸோ அதுதான் நம்ம மேல பின்னாடி இருக்கிற அம்பாள் வந்து ருத்ரபராசக்தி அம்பாள்னு சொல்றோம். இங்க நடுவுல சிங்க வாகனம். இங்க சிங்க வாகனத்துலதான் அம்மா உட்காந்து அருள்வாக்கே சொல்லுவாங்க. இங்க உள்ள சிங்க வாகனம் இருக்கும். சிங்க வாகனத்துல மேல அமர்ந்துதான் அம்மா அருள்வாக்கு சொல்லுவாங்க. பின்னாடி பாத்தீங்கன்னா கல்வி கிரகமா வந்து கணபதி இருப்பார், அதே வேத விநாயகர் தான். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சக்திவேல் முருகர் இருப்பார். முருகருடைய திருநாமம் வந்து இங்க சக்திவேல் முருகர்னு சொல்லுவோம். முருகர் இங்க வந்து இங்க எப்போதும் போல பாலமுருகனா சக்திவேல் முருகன்ற ஞாபகத்தோட இங்க முருகர் இருக்கார். இங்க உள்ள கருவறையில இருக்கிற சுவாமி அம்பாளோட தேவ எங்க சுவாமி ஸ்வரூபம் இவ்வளவுதான். நம்ம வெளியில என்னன்னு பார்ப்போம். இங்க வெளியில பாத்தீங்கன்னா ஐயா அகஸ்தியர், நம்ம குருநாதர் அகஸ்தியர் குருநாதர் இருக்காரு. இங்க பாத்தீங்கன்னா அகஸ்தியர் கையில வந்து சின்முத்திரை இருக்கும். இந்த கையில வந்து கமண்டலம் வச்சிருப்பாரு. இவர் எல்லாத்துக்கும் வழிகாட்டியா சித்தரை 18 சித்தர்களை வந்து தலையாய சித்தரா ஆதி சித்தரா இருக்கிற அகஸ்தியர் தான். கும்பமணின்னு சொல்வோம். பொதிகை மலையில தான் அவருடைய முக்கியமான ஸ்தலம் இருக்குது. நம்ம இங்க வழிகாட்டுறது குருவா இருக்கிறதுனால எனக்கும் ஐயா தான் குருநாதா வந்து வழிகாட்டுறாரு. அவருடைய ஆசி பிரகாரம் அனுகிரகம் வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன். அம்பாலும் ஐயா மட்டும் சொல்றதுனால தான் பண்ணிட்டு இருக்கிறோம். இங்க ஐயாவோட பேர் வந்து அகஸ்தியர் தான், அகஸ்திய சித்தர்னு சொல்லுவோம். அகஸ்திய மகரிஷி இவர் தான்.
இங்க பார்த்தோம்னு பாத்தீங்கன்னா நம்ம வராகி அம்மா எங்கேயுமே இல்லாம நம்ம ஆலயத்துல வந்து அம்பாவுடைய வந்து படத்தளபதினு சொல்றது வராகி தான். அம்பாவுடைய வந்து ராஜராஜ திரிபுரசுந்தரி படத்தளபதினு பாத்தீங்கன்னா வராகி அம்மா தான். இங்க வராகி அம்மா வந்து அஷ்ட கையோட 8 கையோட இருப்பாங்க. இங்க வந்து 8 கையோட அம்பாள் இருப்பாங்க. பின்னாடி வந்து குதிரை இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா அம்பாள் பக்கத்துல குதிரை இருக்கும். இது வந்து அம்பாள் பேர் வந்து அஸ்வாவோட வாராகின்னு சொல்லுவோம். அஸ்வன்னா குதிரை, அஸ்வாவோட வாராகின்னு சொல்லுவோம். குதிரையை வாகனமா கொண்ட வராகின்னு சொல்லுவோம். குதிரை மேல இருக்கிற வராகின்னு சொல்லுவோம். இது வந்து இந்த அம்பாள் வந்து எல்லா இந்த மாந்தை சம்பந்தமா தீக்கிறதோ இந்த செய்வன தீக்கிறதோ அந்த வராகி பிரசித்தம். வராகினாலே பிரசித்தம் அதுக்கு தான். ஆனா கேட்ட வரத்தை உடனே கொடுக்கறதுல வராகிக்கு இடையே அணுகிறாருன்னு சொல்லுவாங்க. அம்பாவோட படத்தளபதி போர் தளபதி இவங்க தான். இங்க இருக்கிற அம்பாள் வந்து இங்க இந்த எல்லைக்கு பக்கத்துல வந்து அம்பாளுக்கு துணையா பக்கத்துல காவலா இருக்கிறது ராஜமாதங்கி ஸ்வரூபம். ராஜமாதங்கிக்கு அடுத்தது வராகி தான். இங்க ராஜமாதங்கி இல்ல, அதுக்கு பதிலாக அகஸ்தியர் ஐயா இருக்காரு, குருநாதர் இருக்காரு. இடது பக்கம் வந்து அம்பாளுடைய இடது பக்கத்துல வந்து வராகி இருக்காங்க, அஸ்வாட வராகியா இருக்காங்க. மற்ற தெய்வங்களையும் நம்ம பார்ப்போம். இங்க பார்த்தோம்னா பிரத்யங்கரா, உக்கர பிரத்யங்கரான்னு சொல்லுவோம். இங்க அம்பாள் வந்து எப்பவுமே உக்கர சுரூபமா தான் இருப்பாங்க. எந்த இடத்துலயுமே இல்லாத அம்பாள் வந்து இங்க 12 கையோட இருப்பாங்க. 12 கையோட உக்கர பிரத்யங்கரான்னு சொல்லுவோம். அம்பாளுடைய முகம் பார்த்தீங்கன்னா சிங்க முகம். அம்பாளுடைய பிரத்யங்கரானால் சிங்க முகம் தான். அதர்வண பத்திரகாளின்னு சொல்லுவோம். அதர்வண வேதத்துக்கு தலைவி இவங்க தான். ரிக் யஜுர் சாம அதர்வண வேதத்துல அதர்வண வேதத்தோட தலைவி இவங்க தான். இவங்க பேர் தான் அதர்வண பத்திரகாளின்னு சொல்லுவோம் தமிழ்ல. சமஸ்கிருதத்துல பிரத்யங்கரா அப்படின்னு சொல்லுவோம். பிரத்யஸ் அங்கரஸ் என்ற 2 மகரிஷி வழிபட்டதுனால அம்பாள் பேரு பிரத்யங்கரா அப்படின்னு பேரு. இந்த அம்பாள் வந்து 12 கையோட இங்க இருப்பா. ஒரு கால் முன்ன தள்ளி நிக்கிற மாதிரி இருக்கும். எல்லா வினையும் தீக்கிறதுக்காக ஓடோடி வர நிலையில இருப்பாங்க. அம்பாள் ஒரு கால் தள்ளி இருக்கும், பாத்தீங்கன்னா தெரியும். அம்பாள் ஒரு கால் வந்து முன்னாடி வலது கால் முன்னாடியும் இடது கால் பின்னாடியும் இருக்கும், பாத்தீங்கன்னா தெரியும். அம்பாள் வந்து உடனே உடனே வந்து அனுகிரகம் பண்றதுக்காக ஓடோடி ஓடோடி வர நிலையில தயாரா இருப்பா அந்த அம்பாள். அதனால வந்து அம்பாளுடைய கால் அப்படிதான் இருக்கும். வலது கால் முன்னோக்கியும் இடது கால் சற்று பின்னோக்கியும் இருக்கும். அம்பாள் 12 கையோட இருப்பா. உக்கிரஸ்வரூபமா இருப்பா. கையில ஒரு கையில் சூல சம்ஹார நிலையிலையும் ஒரு கையில இடது கையில அபயகரத்தோட இருப்பா. அதனால இந்த அம்பாள் பேரு உக்கிர பிரத்யங்கரான்னு பேரு. நாகக்குடையோட இருப்பா. கையில இந்த ஒரு கையில சூலமும் ஒரு கையில அபயகரமும் இருக்கும். மற்ற 12 கையில வந்து பாசாங்குசம், கத்தி, கேடயம், வில், அம்பு பிடிச்சி சிரசமாலை குடிச்சு கையில கபாலம் கொண்டு சொல்லியிருப்பா. இந்த இடத்துல பாவ மந்திர பாவம் இருக்கும் அம்பாள் கையில. இதுதான் வந்து இந்த உக்கர பிரத்யங்களோட சுரூபம். இங்க பக்கத்துல பாத்தீங்கன்னா நாகவல்லி அம்பாள் நாகஸ்வரூபமா இருப்பா. அம்பாள் பேரு நாகவல்லின்னு பேரு. இங்க நாகம்மா நாகவல்லின்னு சொல்றது இவங்க தான். இவங்க தத்ரூபமா இங்க நாகஸ்வரூபமாவே இருப்பாங்க. உருவம் கிடையாது, நாகஸ்வரூபமா தான் இருக்கிறாங்க. அதனால நாகவல்லின்னு சொல்றது இவங்களை. அதுக்கப்புறம் நம்ம இங்க பாத்தீங்க அப்படின்னா காவல் தெய்வமா இந்த நிலையில இன்னொருத்தர் இருக்க முக்கியமா கருப்பண்ண சுவாமி. இது எல்லாருக்கும் தெரியும், 18ஆம் படி கருப்புன்னு சொல்லுவோம். சங்கிலி கருப்பு, மாட கருப்பு ஓன்னு சொல்லுவோம். அதனால இங்க இருக்கிறது 18ஆம் படி கருப்பு சாமி தான். இவர் பேர் நம்ம கருப்பு சாமி தான். வெள்ளை இங்க ஆலயத்த பேரும் சுவாமிக்கு பேரு கருப்புசாமி தான். காவல் தெய்வமா இங்க அனுகிரகம் பண்றாரு. இங்க நம்ம அடுத்ததா தெய்வம் பாத்தீங்க அப்படின்னா இங்க வாக்குப்பீடத்துல இருக்கிறது, நம்ம வாக்குப்பீடத்துல இங்க அம்பாள் இருக்கிறது, வாக்குப்பீடத்துல அம்பாள் இருக்கிறது வந்து ருத்ர மந்திரகாளின்னு பேரு. இவங்க பேர் ருத்ர மந்திரகாளின்னு பேரு. இங்க அம்மா அதே மாதிரி 12 கையோட இருப்பாங்க. 12 கையோட ஒரு கையில சூலமும் சோழச்சுவடியும் இருக்கும். இந்த இடத்துல வந்து அபயம், இந்த இடத்துல வந்து அங்குசம், இந்த பாசம், பாச அங்குசம், இந்த இடத்துல பாசம் அங்குசம் இருக்கும். இந்த இடத்துல வந்து கத்தி கேடயம் இருக்கும். இந்த இடத்துல முண்டமாலை, சிரசு மாலை, சிரசு வந்து முண்டை சிரசு இருக்கும். இந்த இடத்துல வந்து இந்த மந்திர பாவை, இந்த மாந்திரிக சம்பந்தமா பாவை பண்றது எல்லாமே இந்த அம்பாள் அதிகாரி. அதெல்லாம் மந்திர பாவை கையில வச்சிருப்பாங்க. மந்திர பாவை இந்த இடத்துல கபாலம் இருக்கும். இந்த இடத்துல வந்து சுட்டி, இந்த கால் சுட்டி காமிப்பாங்க. அதாவது என் அனுகிரகம் என்ன வந்து ரட்சித்து காப்ப அப்படின்னா அனுகிரகம் பண்ணி காப்பேன். ஏதாவது தந்திரமா இந்த திருவடியை வந்து காமிச்சிருக்கும். அம்பாளுடைய பாதம் திருவடியை காமிச்சிருப்பாங்க. அவங்க கால் வந்து திருவடியை காமிச்சிருக்கும். என் திருவடியை சரணான்னு யார் வந்து பண்றாங்களோ அவங்களை நினைச்சு காப்பாத்து ரட்சிப்பேன்னு சொல்றதுதான் அந்த குறிக்கோளே. 12 கையோட உக்கிரமா இருப்பாங்க அம்பா. எல்லா செய்வன மந்திரம் தீர்த்து வச்சு என் திருவடி எவன் படிக்கிறானோ அவனுக்கு எல்லாத்தையும் வந்து காப்பா அப்படின்னு சொல்றதுதான் அந்த அனுகிரகம் பண்றதுதான் அந்த இந்த ரூபமே. இங்க அம்பா சுயமூர்த்தி அருவமா இருப்பாங்க. இங்க வந்து உருவமா இருக்காங்க. அருவம்னா உருவம் கிடையாது, அருவரூபமா இருக்கிறாங்க அம்மா. இங்க அருவமா இருக்கிறாங்க, இங்க உருவமா இருக்கிறாங்க. இங்க வந்து அம்பாள் வந்து ருத்ர மந்திரகாளின்னு பேர். இங்க வந்து இந்த சுயம்புன்னு சொல்லுவோம், அரூப சக்தின்னு சொல்லுவோம், அரூப அம்பாள்னு சொல்லுவோம். இங்க அவர் சுவாமி பாத்தீங்கன்னா சோடச நடராஜன் பேர். சுவாமி பேரு சோடச சோழ நடராஜர். இங்க சுவாமி எப்படியுமே அம்பாள் இருக்கிறப்போ சுவாமி இல்லாம இருக்க மாட்டாரு, கண்டிப்பா சுவாமி இருப்பாரு. இந்த சுவாமியில பாத்தீங்கன்னா 16 பட்டையா சுவாமி பிரிச்சிருப்போம். சோடசம்னா 16, சோடசம்னா 16, 16 செல்வங்களே ஐஸ்வர்யம் தரக்கூடாத சுவாமியா நடராஜர் சுரூபமா இங்க இருக்கார். நடராஜர் பதிலா நடராஜர்ன்ற பேர்ல சோடச நடராஜரா இங்க சுவாமி இருக்கார். இந்த சோடசம்னா 16 செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் தரக்கூடிய சுவாமியா அனுகிரக மூர்த்தியா சுவாமி இங்க இருக்கார். அதனால இங்க 16 பட்டம் இருக்கும் லிங்கத்துல. சுவாமிக்கு பேரு சோடச சொன்ன நடராஜன், சோடச சொன்ன நடராஜன் பேரு. எதுக்கு நந்தி தேவர் இருக்காரு. இது வந்து அம்பாள் இங்க சொல்ற வாக்கு சொல்ற வந்து அமர்ந்து வாக்கு சொல்ற வாக்குப்பீடம் சிங்கப்பீடம், சிம்மப்பீடம்னு சொல்லுவோம். இங்கதான் அம்மா வந்து எப்பவுமே வந்து வாக்கு சொல்லுவாங்க. எப்பவுமே இங்க வாக்கு சொல்றது இந்த இடத்துலதான் அம்மா சொல்லுவாங்க. ஸோ இதான் நம்ம ஆலயத்தோட சிறப்புகள். இங்க எங்கேயுமே இல்லாத அஸ்வாட வராங்க இங்க இருக்காங்க. எங்கேயுமே இல்லாத உக்கிர பிரத்யங்கரா 12 கையோட நம்ம கோயிலே மட்டும்தான் இருக்கிறாங்க. அஸ்வாட வாராகி எங்கேயுமே கிடையாது தனியா. இங்கதான் அவங்க அதிபதியா காவல் தெய்வமா நம்ம அம்மா பராசக்தி அம்மா காவல் தெய்வமா பக்கத்துல இருக்கிறது அஸ்வாட வாராகி தான். கருப்பண சுவாமியின் துணை காவலுக்கு இருக்கார். மற்றபடி சூட்சமா சப்தமாத இங்க இருக்காங்க. இன்னும் சில பரிவார தெய்வம்லாம் வெளியில இல்ல, சூட்சமா இந்த இடத்துல இருக்கு. அம்மா காவல் தெய்வமா இருக்காங்க. எல்லாத்தையும் அனுகிரகம் பண்ணி பரிவாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் நம்ம கோயிலுடைய விசேஷமான சிறப்பான தேவ சன்னிதானங்கள்லாம் பார்த்தோம். சந்தோஷம், நன்றி.
சாமி, இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாக்ட் லொகேஷன் சொல்றேன் சாமி.
இந்த கோயில் வந்து நம்ம thindivanam பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி அங்கிருந்து ஷேர் ஆட்டோ, ஹவுசிங் போர்டு போற ஷேர் ஆட்டோ கேட்டீங்கன்னா அந்த ஹவுசிங் போற ஷேர் ஆட்டோ பிடிச்சி அந்த நேரம் இங்க வந்து ஹவுசிங் போர்டு ஸ்டாப்பிங்ல இறங்கிக்கணும். அப்படி இறங்கிட்டா அங்கிருந்து கேட்டாலே ருத்ரபராசக்தி கோயில்னு கேட்டாலே எல்லாருமே சொல்லுவாங்க, நீங்க இங்க கோயிலுக்கு வந்துடலாம். அப்படியே இல்லைன்னா நம்ம கோயில் நம்பர் கொடுத்துருக்கேன் 7010863128. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. தெளிவா வழியும் வந்து விளக்கமும் சொல்லுவாங்க. நன்றி.